Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் மக்களுக்காக உழைத்து மக்களுடனே வாழ்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களாட்சியை நடத்தி வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் உருவாக்கிய மகத்தான திட்டங்களில் ஒன்று மக்களுடன் முதல்வர் என்கிற இந்த மாபெரும் திட்டம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று மக்களின் கோரிக்கைகளை திமுக தலைவராக தளபதி மு.க.ஸ்டாலின் திரட்டினார். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 100 நாட்களில் உங்களது கோரிக்கைகள் அனைத்தையும் பரிசீலித்து சாத்தியமான அனைத்து திட்டத்தையும் உருவாக்கி தருவேன் என்று வாக்குறுதி தந்தார். முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்கிற தனித்துறையை உருவாக்கி அந்த கோரிக்கைகளில் பெரும்பாலான வேண்டுகோள்களை நிறைவேற்றியும் வைத்தவர் முதலமைச்சர் என தெரிவித்துள்ளது. தேர்தலுக்கு முன்னதாக வாங்கிய மனுக்களுக்கு தீர்வு கண்டதோடு தனது வாக்குறுதி நிறைவேற்றிவிட்டதாக முதலமைச்சர் நினைக்கவில்லை. வேண்டுகோள்களே இல்லாத வகையில் தமிழ்நாடு அமைய வேண்டும் என்று நினைத்து முதல்வரின் முகவரி என்ற தனித்துறையை உருவாக்கினார். முதல்வரின் முகவரி என்ற துறையின் கீழ் கடந்த 3 ஆண்டு காலத்தில் 68,30,281 மனுக்கள் பெறப்பட்டன. அதில் 66,25,304 மனுக்களுக்கு உரிய முறையில் தீர்வு காணப்பட்டுள்ளன. மக்களாட்சியின் மாபெரும் சாதனை இது என தெரிவித்துள்ள முரசொலி, மக்கள் தங்களது கோரிக்கைகளை அனுப்பினால் மட்டுமே நடவடிக்கை என்பதாக இல்லாமல் கோரிக்கை மனுக்களை அரசாங்கமே மக்களது இருப்பிடங்களுக்கு சென்று வாங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் நினைத்தார்கள். அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் மக்களுடன் முதல்வர் என்கிற திட்டமாகும் என தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் அதிகமாக தொடர்பு கொள்ளும் 15 அரசு துறைகள் தொடர்பான கோரிக்கைகள் மட்டும் முகாம்கள் மூலமாக பெற்று அந்த கோரிக்கைகளை 30 நாட்களுக்குள் நிறைவேற்றி தரப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டார். முதலில் நகராட்சி பகுதியில் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டன. 8,74,000 மனுக்களுக்கு இதுவரை தீர்வு காணப்பட்டுள்ளது. அடுத்து ஊராட்சி பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை முதலமைச்சர் ஜூலை 11ஆம் தேதி தொடங்கி வைத்துள்ளார். இந்த திட்டம் எவ்வளவு மகத்தானது என்பதை மக்களே சொல்லியிருக்கிறார்கள். மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பயனடைந்த செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம்பட்டில் வசிக்கும் மாலதி என்பவர் தன் மகன் மாற்றுத்திறனாளி என்பதால் அவனை கவனித்துக் கொண்டு நான் வீட்டிலேயே இருப்பதாகவும் வேலைக்கு போக முடியவில்லை என்பதால் தனக்கு வீட்டில் இருந்தபடியே தொழில் செய்ய கடன் வழங்க வேண்டும் என்றும் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனு கொடுத்ததாகவும் மனு கொடுத்த ஒரு மாதத்திலேயே தனக்கு வங்கியின் மூலமாக 25% மானியத்துடன் கடனுதவி தரப்பட்டதாகவும் இப்போது வீட்டில் இருந்தபடியே தன்னுடைய மகனையும் பார்த்து கொண்டு துணிகளை வாங்கி விற்பனை செய்து வருவதாகவும் கூறியதை முரசொலி தெரிவித்துள்ளது.
சென்னை வியாசர்பாடி பகுதியில் வசித்து வரும் மீனா ஈஸ்வரி சிறு வயதிலேயே போலியோவால் தன்னுடைய இடதுகால் செயலிழந்து விட்டதாகவும், இதனால் சிறு வயது முதல் எங்கு வெளியே செல்ல வேண்டுமென்றாலும் மிகவும் சிரமப்பட்டதாகவும், வேறொருவர் உதவியை நாட வேண்டி இருந்த நிலையில் கடந்த மாதம் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமிற்கு சென்று 3 சக்கர பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்க வேண்டும் என்று மனு கொடுத்த நிலையில் ஒரு மாத காலத்தில் தனக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர் கிடைத்துவிட்டதாக கூறியுள்ளார். தற்போது எங்கு செல்ல வேண்டும் என்றாலும் யாருடைய உதவியும் இல்லாமல் பெட்ரோல் ஸ்கூட்டர் மூலம் சென்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலேகா என்பவர் தான் பிஃபார்ம் படித்துள்ளதாகவும், தனக்கு திருமணமாகி 17 ஆண்டுகள் ஆகிவிட்டதாகவும், பல ஆண்டுகளாக மருந்து கடை ஒன்றில் வேலை பார்த்து வந்த நிலையில் சொந்தமாக ஒரு கடை வைக்க நினைத்தபோது அதற்கு பணம் இல்லை. மக்களுடன் முதல்வர் முகாமில் மருந்து கடை ஆரம்பிக்க கடனுதவி வழங்க வேண்டும் என்று மனு கொடுத்த அடுத்த ஒரு மாதத்திற்குள் தனக்கு 5 லட்சம் ரூபாய் 25% மானியத்துடன் கடனுதவி அளிக்கப்பட்டதாக தெரிவித்ததை முரசொலி தெரிவித்துள்ளது. இப்போது சொந்தமாக மருந்து கடை ஒன்றை ஆரம்பித்துள்ளதாகவும், படித்த படிப்பிற்கு ஏற்றாற்போல வேலை செய்து வருவதாக ஸ்ரீலேகா என்ற பயனாளி அளித்த பேட்டி பற்றி முரசொலி தெரிவித்துள்ளது. இவை அனைத்தும் மக்களின் மனங்களில் இருந்து வரும் வாக்குமூலங்கள். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்தின் கோரிக்கையையும் கேட்டு கேட்டு நிறைவேற்றி தரும் மக்கள் முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் செயல்படுவதாக முரசொலி தெரிவித்துள்ளது. திமுகவை பொறுத்தவரைக்கும் நாங்கள் மக்களுடன் இருக்கிறோம், மக்களாகிய நீங்கள் எங்களுடன் இருக்கிறீர்கள், இதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியம், இதுதான் தமிழ்நாட்டின் வளர்ச்சியின் ரகசியம் என்று முதலமைச்சர் சொல்லியது அவரது குரல் மட்டுமல்ல, மக்களின் குரலும் அதுதான் என முரசொலி தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.